வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, காலையிலேயே செப்பிலி மீன் இருக்குல்ல, செப்பிலி மீனை எடுத்திருக்கோம். ஏலத்தில் தான் எடுத்தேன், எங்கள்கிட்ட வரல. இந்த செப்பிலி மீனை தான் எடுத்து போய் சுட போகிறோம். இந்த செப்பிலி மீன் சூப்பராக இருக்கும், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும், செம்மையாக இருக்கும். இது முழு மீனாக அப்படியே வெட்டி ஒரு சுட்டு திங்க போகிறோம் பாப்பா எல்லாருமே சேர்ந்து. இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து செவில் சுரண்டிகிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே வச்சே வேலைகள் முடிச்சுட்டு போனோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் எங்கள் அப்பா செவில் சுரண்டுது பாருங்கள். சுட்டுங்க, ஆமாம் சுட்டுதீங்க. சாயங்காலம் நேரம் சுட்டு இருந்தால் சூப்பராக இருக்கும். எப்படி சிவப்பாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ ஆமாம். நேற்று ரெண்டு கண்ணாடி பாறை எடுத்து போய் சுட்டோம், காணவே இல்லை. எங்கள் அம்மா வந்து மீன் மற்ற மீன் பாறை இதை வெட்டி கொடுத்துட்ருக்கு, கிளைக்க ஆட்ட போகுது. நம்ம வந்து இதை வெட்டிட வேண்டியதான். தூண்டி மீன் இப்போவுமே எடுத்துகிட்டு போய் மசாலா தடவி தூண்டி மட்டும் எடுத்துட்டு பொறுமையாக உட்காந்து வெட்டணும் மீனை. இந்த முள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம வெட்டுறதுக்கு வீட்டில் போய் அருவா எடுத்து போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தணும். இங்கன்னா எங்கள் அம்மா வந்து நல்லா நீட்டாக வெட்டி கொடுத்துரும். அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் எங்கள் அம்மா வெட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்களா? மீனுக்கு ரத்தம் அப்படி தான் இருக்கும். அப்பா எடுக்க மட்டுமா? கொஞ்சம் அந்த சென்டெலாம் பிடிக்கும் போது வந்து பார்த்து பிடிக்கணுங்க. நம்ம கையை வந்து வெட்டி விட்டுரும். உள்ளே வந்து நல்லா முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்குமா, அந்த மீனெல்லாம் போச்சுன்னா ரிட்டன் தெரியாமல் இருக்கும். எப்படி மீன் வந்து உள்ளே போனதும் ரிட்டன் வெளியே வராத அளவுக்கு இருக்கும். உங்க தூண்டியை பாருங்க, தூண்டி பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தூண்டிட்டு. நல்ல கொழுப்பு இருக்குது. ரீசார்ஜ் அவ்வளோதான், மீன் ரெடி ஆயிடுச்சு. குடல் எடுத்துட்டுல வந்துட்டு குடல். ஆ அவ்வளோதான், அப்படியே வச்சிரு. நான் வீட்டில் கழிக்கிறேன், வீட்டில் போய் கழிக்கிறேன். கடைக்காரிலேருந்து மீனை எடுத்து கொண்டு வந்துட்டேன். மீன் சைஸை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. மண்ணோட தான் இருக்குது, அப்படியே கழுவி எடுத்துருவோம். எங்கள் அம்மாவே எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு. ஆமாம், இந்த பாறையும் தான் பொறிக்க போகிறோம். சரி, சுட போகிறோம், அதை தட்டில் வச்சுருவோம்.
நல்லா கொழுத்த மீனுங்க இந்த மீன்.
அப்படின்னா
கொழுப்பு இருக்கும்ல, கொழுத்த ஆடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி.
கொழுப்புள்ள ஆடு, இளம் ஆடுல அது.
அப்படியா? கொஞ்சம் செவல் இருக்கு, அதை எடுத்து விட்டுலாம். நல்லா கழுவி எடுத்துருச்சு. போதும். இதுதாங்க அந்த மீனோட கொழுப்பு. அப்படி சட்டியில் போட்டாலே போதும், இதுவே என்ன மாதிரி சென்னை கிடையாது.
சென கிடையாதா?
இது கொழுப்பு, இது என்ன மாதிரி வரும்னு சொல்லுவோம்ல, அந்த இதுதான். இதுவும் சேர்த்து போடலாம், ஆனால் நமக்கு தேவையில்லை. இது வந்து அந்த இதோட பண்ணை. இது வந்து எப்படி சொல்ல,
பையா செனப்பையா?
இது வந்து மெடிசன் போகும்னு சொல்லுவாங்க.
இந்த மீன் உள்ளதா?
ஆமாம், இந்த மீனில் உள்ள இன்னொரு மீனில் உள்ளது
தெளிவாக தான் சொல்லணும்.
கத்தாழைன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பெரிய பெரிய கத்தாழைன்னு சொல்லுவோம்.
சரி,
அந்த மீனில் உள்ளது வந்து இங்கே கொண்டு போவாங்க மெடிசனுக்கு. மீன் விலை பயங்கரமாக போகும், லட்சக்கணக்கில் போகும் அந்த ஒரு மீன். அது இந்த பண்ணை தான். இப்போ வந்து மீனில் வந்து கோடு போட போகிறோம், மசாலா உள்ளே இறங்குறதுக்காக. ஏன்னா இந்த சதை வந்து நல்லா கனத்த சதையாக இருக்கும், நல்லா பெரிய சதையாக இருக்கும், கொடுவாகவும் இருக்குங்க அந்த மீன், அப்படியே இருக்கும். மீன் வந்து தூண்டி மீன் நீங்கள் வெட்டும்போதே பார்த்துருப்பீங்க, எங்கள் அம்மா வெட்டும்போது.
பொடிசா வெட்டுறேன், அகலமாக வேண்டாமே.
அவ்வளோதான். இதுலேயும் மசாலா நல்லா உள்ளே இறங்கி அப்படியே இருக்கும். நல்லா சைஸ் மீன். இப்போயுமே நாங்கள் சுட்டு தின்றுவோம். என் மகக்காரி வந்து சண்டை போடுவாள் வீடியோ பார்த்துட்டு, நீங்கள் மட்டும் சுட்டு தின்றுருக்கீங்க எனக்கு தரலை அப்படின்ட்டு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா மீன்? சூறாக்கல. அதே மாதிரி இங்கிட்டும்
ம் சரி.
போட்டுருவோம். ரெண்டு பக்கமும் எப்படி வெட்டி எடுத்துருக்கேன்ட்டு சூறாக்கல. அதே மாதிரி இந்த பக்கமும். இந்த மீன் சுடுறதுக்கு தேவையான மசாலா என்னென்ன மசாலான்னு சொல்கிறேன். மிளகு பொடி இருக்குது, வத்தப்பொடி இருக்குது, மஞ்சப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகப்பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு. இது இவ்வளோ தான் இதோட மசாலா. கூடவே நம்மளுக்கு தேவையான அளவு இது என்னது லெமன் கொஞ்சம் நல்லா புள்ளிஞ்சு எடுத்துக்கிறோன்னு தான்.
லெமன்
அப்படி உள்ள வச்சுக்கிறோம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தடவிடும். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ மீன் சைஸை பார்த்துக்கோங்கண்ணா. மீன் சைஸை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மசாலா எடுங்க.
நாங்களே குத்து மதிப்பாக தான் எடுப்போம். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக ஏதோ ஒரு அடியில் வந்துடுது. ஆமாம், எண்ணெய் ஊற்றலை.
அந்த இடத்துல வச்சுக்கோங்களா.
ஆமாம், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுவோம்.
தண்ணி வேண்டாமா?
தண்ணி தண்ணி இலையை ஊற்றும்.
இது சும்மாவே சுட்டலாமா? இலை வைக்கணுமா?
இது இலையை வச்சு தான் சுடணும். கொஞ்சம் நேரத்தில் ஒட்டிக்கிட்டுல இலையை வச்சோம்னா கொஞ்சம் நல்லா தீ பிடிக்க நல்லாயிருக்கும்.
அப்போ அந்த கம்பி வச்சு அந்த அழைச்சி விட்ருக்கோம்.
ஆமாம், இப்போ அந்த கம்மி இருக்கான் பெரட்டுறதுக்கு கரெக்ட்,
அதில் வச்சு திரட்டிக்கலாம்.
பெரட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலாவை நல்லா பெரட்டி எடுத்தாச்சு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி,
இப்போ எண்ணெய் ஊற்று, எண்ணெய் ஊற்று, தண்ணி வேண்டாம், எண்ணெய் ஊற்று. அப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றிரு, குளு குளுன்னு இருக்கும்.
லைட்டாக தண்ணி
தண்ணி கொஞ்சம்
நக்கி பாருங்க.
இந்த உரப்பத்துக்கு நான் கொண்டா நான் நீ நக்குறியா?
ஆமாம், டேஸ்ட்டு கேட்குது. உப்பு கரெக்டாக இருக்காங்க.
கொண்டா நீ நக்கு,
நல்லா இருக்கும், துவையல் மாதிரி தான் இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா. மசாலா தடவிடுவோங்க கண்ணில் இருந்து அப்படி மேலே இருந்து. இந்த கோடு போடுறதுனால மசாலா நல்லாவே உள்ளே இறங்கிரும் நமக்கு. பார்த்தீங்களா எல்லாத்துலேயும்.
சிக்கன் மட்டும் தான் அந்த கிரில்லில் ஒட்டாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா தெரியலையே.
இது தோல் நைஸாக இருக்கும்ல மீனுக்கு.
அதனால என்ன, இப்போ அடுத்த பக்கம்
சிங்குக்கிட்ட வச்சே தடவரியே யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்க.
சொல்ல தான் செய்வாங்க.
கொஞ்சம் நவுண்டு வரணும்.
நம்மளுக்கு இடம் எல்லாம் ஃபுல்லாகவே இருக்குல்ல.
அங்கனே நிற்பான். நீ நவுட்டிச்சா
அப்படியே உள்ள கொஞ்சம் வயிற்றுக்குள்ளே
நவுண்டு வரணும்.
வயிற்றுக்குள்ளேயும் தடவி விட்டுருவோம். மசாலா வரைக்கும் நல்லா வயிற்றுக்குள்ளெல்லாம் தடவி எடுத்துக்கிறோம்.
அது எனக்கு வைக்காம வைக்க மாட்டேங்குது.
ம் கண்ணு கண்ணு
மீதி மசாலா இங்கே அந்த அந்த மீன் வேணும் போதும். அந்த பாக்ஸ் வச்சுருக்கோம் பாருங்க, அதில் போதும்.
அதுக்குள்ளே வச்சிருவா.
போதும் போதும்.
இது நாங்கள் எப்படியும் மசாலா தடவி அப்படியே நாங்கள் ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறோம். எவ்வளோ பெரிய மீன் அப்படியே திக்கி உள்ளே வச்சிருவோம்.
பாரு, மடங்காத. திருப்பி வை. இப்படி சொரிச்சாச்சு. அப்படி வை.
நம்ம பாட்டில் இருப்போம்.
அப்பா, இந்த இதை தீயை பற்ற வைக்கிறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதுன்னு ஆகிட்டுங்க. இப்போ வந்து நம்ம மீன் மசாலா தடவி வச்சுருக்கோம். மீனை தூக்கி வச்சுருவோம். இப்படி நீளத்தை வைக்கணுமா? அப்போ இது வந்து பாறை மீன்.
ம், அப்படிதான் வைக்கணும்.
அதுக்கப்புறம் இருக்கிறதுலே பெருசு வேண்டாம்.
விரிச்சு வைக்கண்டாம்ல. ம்,
காணுமா? அப்போ காணாதுங்க.
காணுமா? அது இந்த பக்கமும் ஒரே ஒரு மீன் மட்டும் தான் வைக்க முடியும். அப்போ அதை ஒன்று சுட்டுட்டு வேணால் இதை சுடலாம்.
ஆ சரி வச்சாச்சு போதும். இல்லை வாழங்கிட்ட இப்போ என்னதே
ம், அப்படியே
வால் மாடங்கனால பிரச்சனை இல்லையா?
எல்லாம் ஒன்று தான். மாட்டணும்ல. இப்போ எப்படி மாட்டுவ?
ஏன் மாட்டது? இந்த வாழை உள்ள விட்டாச்சு,
இதை மடிக்கணும்ல.
அவ்வளோதான். மொட்டையாச்சா? அது ரெக்கார்டு போட்டது.
ம்,
அவ்வளோதாங்க, அவ்வளோதான். மீனை தூக்கி அப்படியே வச்சுருவோம். கரெக்டாக இருக்குது மீன்.
இந்த மீனில் பறி இது படுமா?
ஆ
தீ வருமா அந்த பறிக்கும்?
எல்லா பக்கம் தீ வரும். வீசுவோம்ல, காற்று வீசி தான் ஆகணும்.
எவ்வளோ நேரமா வீசிட்டு இருக்கீங்க?
எவ்வளோ சுமார் ஒரு மணி நேரமாக நான் வீசிட்டு இருக்கேன். ஏம்மா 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 தாயே தாயே, நான் ஒழுங்கா உட்காரல தாயே. சரி சரி, தங்க பிள்ளை. மீனை பாருங்க எப்படி முள்ளு பெரிய மீன் அங்கிட்டு வால் புடச்சிக்கிட்டு போயிட்டு இது வந்து நவுண்டு போயிட்டுதே.
ஐயய்யா, ஆமாம். சரி, வெளியே வராமல் இருந்தால் சரிதான்.
ஆ வெளியே வராது. பாறை
இது வேண்டாமோ? இதை போட்டோம்னா அப்படியே வச்சிடலாம்.
வச்சிடலாம், இருந்தாலும் வேண்டாம், அடுத்து இதுக்கு பார்த்துக்குறோம். ம் மீன் நல்லா வெந்துட்டுருக்கு. இங்கிட்டு மேலே உள்ளதெல்லாம் வெந்துட்டு எண்ணெயும் லைட்டாக ஊற்றிருக்கோம் நாங்கள். பாறையை பாருங்க, பாறையும் வெந்துட்டு
இந்த மீன் மட்டும் கொஞ்சம் வாங்க. இந்த இங்கிட்டு இந்த ஓரத்தில் கொஞ்சம் இல்லை.
பாருங்க எப்படி வெந்துட்டுண்டு. சூப்பராக வேக வச்சு எடுத்துட்டோம். மொதல் எடுத்தோன்னே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு தீயை பற்ற வைக்க. அதுக்கப்புறம் நல்லா பிடிச்சதுக்கப்புறம் நல்லா வெந்துட்டு பாருங்கள். தீயும் நல்லா கனகனன்னு இருக்குது. என்னப்பா
அந்த கம்பின்னு நல்லா திரட்டி போடணும்னு மீன் புட்டாயிட்டு.
புட்டு அதே தான் கண்ணு அவளுக்கு எடுத்துக்கிட்டு எடுத்து பாருங்க.
கண்ணு வந்துட்டா இருக்குமா? குட்டிமா இருந்தா கண்ணு.
எல்லாம் ரெடியாக இருக்காங்க சாப்பிட. நாங்களும் ரெடியாக தான் இருக்கோம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நல்லா எண்ணெயை மேலே ஊற்றி அப்படியே இது பண்ணியிருக்கோம். எப்படி சிவப்பு கலர் தெரியுது. சரி அப்படியே தேய்க்கிறோம், அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட்டாக நான் தான் சாப்பிடுவேன்.
நீ தான் சாப்பிடியா?
ம், எனக்கு தான் வரலாம்.
சரி தாயா. இந்த தீ அப்படியே பிடிச்சிட்டே தான் இருக்குது, வேஸ்ட் தான்.
சரி.
நான் ஒரு சார்ஜ் என்னது 1 இயர் உட்கார சொன்னா?
ம்,
பெரிய மீன்.
ஓப்பன் பண்ணுங்க.
நான் தான் லெமன் புளிப்பேன். எடு எடு, லெமன் புளி.
ஓப்பன் பண்ண சூடாக இருக்கா? அப்பா சதை பிச்சுட்டு வரும்ப.
ஒட்டிக்கிட்டாலே. ஐயோ
எடுத்துட்டு கீழே கீழே கத்தி.
இப்படி கூட இது இப்படி அமைக்கிட்டாதான் போகும். இந்த போக புடிங்கி பிய்யுதே. ம், அது வராது, அவ்வளோதான் அவ்வளோதான். சுற்றாம பாப்பா இங்கிட்டு வா. ஆ அப்படி வையா.
பாடா அழகாக எடுத்தாச்சு.
ஏ இருங்க இருங்க இருங்க, லெமன் புளிங்க.
ரெண்டு அதான் அடிதான் அட்டி நொறுக்கு. ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டுங்க. புளிஞ்சிடும்.
லெமன்
புளி புளி புளி
புளி புளி நீ புளிஞ்சு விடு அந்த லெமன் எடுத்து.
நோ.
பாருங்க, புளிஞ்சு விட்டுக்கிறோம் லெமனை. நல்ல பெரிய மீன், நீங்கள் சின்ன மீன் நினச்சிடாதீங்க.
ஒரு குடும்பத்துக்கே சமைக்கலாம், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்.
பிச்சு எடுப்போம். மீனை பாருங்க எப்படி வந்துட்டுன்னு. சூடாக இருக்கே,
போதும் பாப்பா, ரொம்ப புளியாத, புளிக்கும் புளிக்கும்.
மாமிக்கு வண்டை கொடுக்கல இருக்கிறோம்.
எப்பல போதும்.
சூப்பராக இருக்கு. செம்ம டேஸ்ட் இந்த மீன்.
எனக்கு
எடுத்து சாப்பிடு பார்ப்போம். இந்த இதை எடுத்து சாப்பிடு. ஆரி
சுடு
இங்கே பாருங்க சதையை பார்த்தீங்களா எப்படி நீராக ஓடுதுண்டு.
இந்தா
சொல்லும்.
எலுமிச்சை பழம் புளிஞ்சிருக்கும், அதுக்கும் செம்ம டேஸ்ட்டு.
வெங்காயம்
எனக்கு லெமன் புரியல.
இந்தா பாப்பா,
இந்த சதை
இந்தா உனக்கு எடுத்து வச்சாச்சு. அப்படி சாப்பிட்டு எப்படின்னு சொல்லு பாப்பா.
பாப்பா வாயில போட்டு சொல்லு.
பாப்பா
நல்லா இருக்கா? ம் ம்
சூப்பராக இருக்கு,
ம்
செம்ம டேஸ்ட்டு. சரி நீங்கள் சாப்பிடுங்க, நீ சாப்பிட்டு எடுத்துருங்க.
இந்த
நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கு பார்த்தியா?
ஜூஸியாக இருக்குப்பாங்களா? அதான் இது. ம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, எதிர்பார்க்கவே இல்லை.
நேத்தோட இதுதான் சூப்பரா இருக்கு.
நேத்தோடையா?
சதை இல்லை அவ்வளோவா, கொஞ்சம் தான் இருந்துச்சு.
இது சதா அதிகம்.
ம் நைட் சாப்பாடு முடிஞ்சது.
ஓகே, நீங்களும் எங்களுக்கு அந்த தீயை பற்ற வைக்க மட்டும் தான் லேட் ஆச்சு. மற்றபடி மீனை சூட ஈஸியாக சுட்டு முடிச்சிட்டோம்.
கஷ்டப்பட்டதுக்கு பிரயோஜனமா இருக்குல்ல.
ஒருத்தர் டெய்லி சாயங்காலம் இப்படி சாப்பிட சூப்பராக இருக்குங்க.
டெய்லி சாப்பிடுவோம்.
டெய்லி.
சாப்பிடுவோம்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆமாம் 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 ஆமாம். நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு இதே மாதிரி சுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷான மீனை சுட்டு சாப்பிடணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்படியே சொல்லாதீங்க, கிடைக்கிறத அவங்க சமைச்சு சாப்பிடட்டும்.
இல்லை டேஸ்ட்டு கிடைக்கணும்ல. இங்கே பாருங்க மண்டையில் உள்ள சதை.
எனக்கு தான் நீ சாப்பிடுறதுக்கு அப்புறம்
இந்த அந்த பிச்சு தரணும்ல.
ம், வேறு லெவல் டேஸ்ட்.
சாப்பிடு. உள்ளக்க எவ்வளோ ஜூசி, எவ்வளோ சாறு பாருங்கடா.
ஆமாம், ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாப்பா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
ம் ஆமாம், நான் பாறையும் தின்றோம், இதையும் தின்று காலி பண்ணிடுவோம், முடிச்சிருவோம்.
சாப்பிட்றதுல அவங்க பிஸியாக இருக்காங்க.
ஓகே, நீங்களும் குடும்பத்தோடு இப்படி சுட்டு சாப்பிடுங்கண்ணா.
பாய்.
பாய். கண்ணையும் கொடுக்கையா?
மொத்தமே 2 4 தானே இருக்கு.
ரெண்டு மீனில் நாலு மீன், நாலு கண்ணு தானே. மண்டை இப்படி தண்ணி பிஞ்சு ஓடிட்டு இருக்குங்களா? இதே இது வேகலைன்னா இந்த இடத்துல ரத்தம் அடிச்சிடும்.
ஆமாம், ஒட்டிக்கணும்.
அப்பவுமே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் வேகலான்ட்டு. அதையும் இப்போ பூ போல் வராது.
லெமன் நல்லா பண்ணிடணும்.
லெமன் இருக்கா இல்லையா வீட்டில்?
இருக்கு.
ம், எடுத்துகிட்டு வந்தா.
நான் யாரும்.